எந்த குறையும் இல்லை சாமி. அருமையாக வண்டி. இதுன்னா நான் ஒரு மாதம் சுற்றி சாமி இந்த வண்டி எடுத்தேன். ஒரு மாதம் அங்கே காலேஜு உலகத்தில் தமிழ்நாடு பாய் சுற்றியாச்சு. ஆனால் சாமி ஒரு ரோட்டில் பில்லு பூரா காஞ்சி போகும். இதே வேலை வெங்காயம் மிளகாய் நறுக்குனா அப்புறம் பூரா நறுக்கி போடுது. பிரச்சனை இல்லை. பாரு சாமி, எங்கள் காட்டில் பில்லு இருக்கான்னு நீங்கள் தெற்கு தோட்டங்க. எங்களுக்கு பூமி 2 ஏக்கரா இருக்குங்க. பூரா கருவேப்பிலை, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. 8 வருஷம் ஆச்சுங்க இந்த மிஷின் எடுத்து, எந்த குறையும் இல்லைங்க. ஜம்முன்னு ஓடுதுங்க. எங்கனால தான் முடியறதில்ல, ஒரு குறையும் கிடையாதுங்க மிஷினில். நான் இந்த மாதிரி ஒரு 30 மிஷின் எடுத்து கொடுத்துருக்குறேங்க நான் இப்போ வெளியே. எந்த தப்பும் கிடையாதுங்க, ஜம்முன்னு ஓடுது. ஆனால் நாங்கள் வச்சுருக்கிற பொறுத்தளவுக்கு தான் இருக்குங்க மிஷின். அந்த கண்டிஷனில் வச்சுருக்கோங்க, எந்த குறையும் கிடையாது, ஜம்முன்னு ஓடுது. இப்போ சாமி கருவேப்பிலை நாங்கள் ஓட்டுறோம்னா செடி வந்து 3 அடிங்க, 2.5 அடி. அது அல்ல பீசுறெல்லாம் வரும்போதுங்க 2.5 அடி. இது வந்து 1.75 2 வருதுங்க. இப்போ ஏதாவது பில்லு நிற்கிதான்னு பாருங்க, காட்டை பாருங்கள். ஒரே பில்லில் இன்னி சாயங்காலத்து மேலே இப்படி ஒரு ஓட்டு ஓட்டுனேன்னு வைங்க, காடு பஞ்சு மாதிரி ஆயிரும். ஒரு குறையும் இல்லை சாமி. நாங்கள் செடிக்கிட்டு முதல்ல ஏறு விட்டு ஓட்டும்போது கொத்தணும். இப்போ சாமி கொத்த வேண்டியதில்லை. பிடிச்சா சும்மா ரக்கு ரக்கு பண்ணி விட்டுரும். நான் விற்கணும்னு நினச்சேன் சாமி, மிஷினை பார்த்துட்டு சரி இது விற்கக்கூடாது, இதுதான் எங்களுக்கு கை கொடுக்குதுன்னு சொல்லி இந்த 8 வருஷமும் இதில் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். எந்த குறையும் கிடையாது. இருந்தாலும் சரி சாமி, எந்த பில்லாக இருந்தாலும் நொறுக்கி தள்ளி போடும். நீங்கள் எப்பேற்பட்ட பில்லாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிருக்கிறோம். ஆனால் சாமி ஒரு ரோட்டில் பில்லு பூரா காஞ்சி போகும். இதே வேலை வெங்காயம் மிளகாய் நறுக்குனா அப்புறம் பூரா நறுக்கி போடுது. பிரச்சனை இல்லை. பாரு சாமி, எங்கள் காட்டில் பில்லு இருக்கான்னு நீங்கள் பாருங்கள். ஏதாவது ஒரு பில்லை காட்டுங்க. இப்போ ரெண்டாவது ஓட்டில் ஓட்டணுன்னா அந்த மேட்டை பூரா தட்டி விட்டுருங்க. இப்போ தெற்கு வடக்கு ஓட்டிக்கிறேன், இப்போ கிழக்கு மேற்கு ஓட்டுக்கணும். இன்னும் ஓட்டினாங்க அது எந்த அளவுக்கு சாமி ஸ்பீடு கொடுத்துமோ அந்த அளவுக்கு நாங்கள் போய்க்கலாம். வயசுக்கு தகுந்தாப்புல நடந்துக்கலாம், புரிஞ்சுங்களா? இப்போ எங்கனாலும் நடக்க முடியாது. முதல்ல சாமி இந்த 4-5 வருஷத்துக்கு முன்னாடி மிஷின் எடுத்த உடங்கையில் ஸோ இந்த மிஷினை தூக்கி அப்படியே நாங்கள் கீழே ஓடுவோம், எடுத்து போய் நிறுத்துவோம். அந்த அளவுக்கு வயசு இருந்தது. இப்போ வயசு இல்லை. பதனமாக ஓட்டிக்கலாம் சாமி. எந்த அளவுக்கு ஸ்பீடு வைக்கணுமோ அந்த அளவுக்கு வச்சு எங்கள் அளவுக்கு நாங்கள் ஓட்டிக்க. இது 1 மணி நேரம் சாமி, 2 ஓட்டுறது இது 1 மணி நேரம். பாரு இதெல்லாம் ஓட்டுறது பாருங்க. நீ நல்லா இன்னொரு அளவு சாமி ஒரு நேரத்தில் ஓட்டி போட்டு பார் ஓட்டுவேன். கலப்பி இருக்குது பாருங்கள். இந்த பேக் வீலை கழட்டி எறிஞ்சு போட்டு பார் கலப்பி போட்டு மாட்டினா சாமி ஜம்முன்னு அழகாக ஓடும். அந்த கோடு இந்த மட்டும் தொடச்சா போதும்.
சாமி நாங்கள் எந்த அளவுக்கு ஆழம் விடணுமோ அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். கொத்து வந்து 900 ரூபா கொத்தும் இருக்குது, 1280 ரூபா 300 ரூபா கொத்தும் இருக்குது. 300 ரூபா கொத்து மாட்டிட்டோம்னா அது ஏற அளவுக்கு சரிசமமாக ஓட்டிக்கலாம், ஒன்றும் குறையில்லைங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, கீழே அரை கிலோ ஏற்றிக்கலாம். அப்புறம் பாரும் இதுலேயே ஓட்டிக்கிறாங்க. கலப்பு பார் கலப்பு இருக்குது, ஜம்முன்னு ஓட்டிக்கோங்க பார். இப்போ இது ஒரு கலக்கி சாமி ஆள் விட்டால் 10,000, இது 1000 ரூபா வேலை முடியுது. 1000 ரூபா ஆனால் 4 லிட்டர் டீசல் ஊற்றுனாக்குங்க ஒரு ஏக்கரை ஒரு அளவு. அப்புறம் நாங்கள் சொந்த ஆள் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஜம்முன்னு ஓட்டிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ஓஞ்சி போச்சா நிறுத்திடலாம். போய் ஷார்ட் போட்டு வந்து ஒரு நேரத்துக்கு மேலே ஓட்டலாம். ஒரு ஜோலி இருந்ததுன்னா ஆஃப் பண்ணி போட்டு நாங்கள் போயிடுவோம். தீனி போட வேண்டியது அவசியம் இல்லை, மாடு கண்ணெல்லாம் ஒன்றும் இல்லை. இதில் ஏதோ சாமி நான் இந்த 8 வருஷமாக இந்த கருவேப்பிலை இதில் எடுத்துட்டு இருக்கிறேன். எந்த குறையும் இல்லை சாமி. அருமையாக வண்டி இதுன்னா நான் ஒரு மாதம் சுற்றி சாமி இந்த வண்டி எடுத்தேன். ஒரு மாதம் அங்கே காலேஜு உலகத்தில் தமிழ்நாடு பாய் சுற்றியாச்சு. அப்புறம் தாங்க கருடா போய் பிடிச்சி செந்தில் சார் திருவள்ளுவர் நகரில் இருக்கார் இல்லைங்க, அவரை பிடிச்சி தாங்க போய் மிஷினை எடுத்தது. ஓ, அது பணம் கட்டுறதுக்கு போயிட்டுங்க பயந்துட்டு வைப்ரேஷன் இருக்குமேன்னு பயந்துட்டு வந்துட்டேன். பணத்தை கொண்டு போயிட்டு மறுபடியும் மறுத்த நாள் போய் எல்லாம் தெரிஞ்சவங்ககிட்ட போய் திம்மம்பாளத்தில் போய் பார்த்து மிஷின் நல்லா இருக்குன்னு சொல்லி பணத்தை கட்டி அவரே கொண்டாந்து டெலிவரி பண்ணி ஓட்டி கொடுத்துட்டு போனார். 8 வருஷம் ஆச்சுங்க, எந்த கம்ப்ளைண்ட்டும் ஆபத்தும் இல்லை. இந்த கல் அடிக்கிறது கால் அடிக்கிறது இதெல்லாம் சாமி பேக்கில் ஓடுறதுனால எந்த குறையும் இல்லை. எந்த குறையும் கிடையாது சாமி. 8 வருஷம் ஆச்சு, எந்த குறையும் கிடையாது. வைப்ரஸ் வைப்ரஸ் ஒன்றும் கிடையாது, ஜம்முன்னு ஓட்டிக்கலாம், எந்த குறையும் கிடையாதுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் 50 மணி நேரம் ஓடுதுங்க கொத்து. 50 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஆயில் கொத்து ரெண்டு ஒட்டுக்கா மாற்றிடுவோம். களைக்கொல்லி அடிக்கவே வேண்டியதில்லை, இதுதான் ரக்கு பண்ணுதே. இது எது களைக்கொல்லி அடிக்கணும்? அது கொண்டாந்து 1000 ரூபா செலவு பண்ணி அவன் மிஷின்காரனுக்கு பெட்ரோலை ஊற்றி அவன் மருந்து அடித்து சாகு அடித்து ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி. தலை வெட்டினாங்க, களைக்கொல்லி அடிக்கலை, அப்படியே விட்டு அடித்தேன். ஓரளவு அடிச்சனுங்க, மழை பெஞ்சிடுது. மறுபடியும் இப்போ ரெண்டாவது ஒரு சுற்று ஓட்டியாச்சுங்க. நீ ஓட்டுனேன்னா பார் ஓட்டிடுவேன். களைக்கொல்லியில் அடிக்கவே வேண்டியது இல்லை, பில்லுது ரக்கு பண்ணி போடுது. அப்புறம் சாமி உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தால் என்ற நம்பர் ஃபோன் நம்பர் கொடுக்குறேங்க. நீங்கள் வந்து ஃபோன் நம்பர் பண்ணி போட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடியே சொல்லுங்கள், வாங்க ஓட்டி காட்டுறேன். எந்த குறையும் இல்லைங்க, ஜம்முன்னு ஓட்டலாம். நீங்கள் வந்து நேரடியாக வாங்க. நான்